நாட்டு மக்களுக்கோ நற்செய்தி. நற்றமிழ் புலமை கற்றவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நமது மன்னர் செண்பக பாண்டியருக்கு ஒரு பெரும் பிரச்சனையிலே பெருத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அதை உடனடியாக தீர்த்து வைப்போருக்கு ஆயிரம் பொற்காசுகள் நன்கொடையாக வழங்கப்படும். சந்தேகத்தை நிவர்த்திக்கும் திறமை உள்ளவர்கள் விவரத்தை கூறி வேந்தரிடம் பரிசை பெறலாம். இது அரச கட்டளை.
வழிவிடு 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 வழிவிடு. தண்டோரா, பரிசு தொகை எவ்வளவு?
ஆயிரம் பொற்காசுகள்.
ஐயோ, ஆயிரம் பாத்திருக்கீங்களா? கேள்விப்பட்டதே இல்லையே. ஆமா, அரசருடைய சந்தேகம் என்ன? அதை என்னால தீர்த்து வைக்க முடியுமா? உங்களுக்கு அதனாச்சும் விவரம் தெரியுமா?
அது தெரிந்தால் அந்த பரிசு தொகையை நானே அடைந்து விடுவேனே.
ஏண்டா ஏண்டா சிரிப்பு? ஆயிரம் பொற்காசை கட்டா சும்மா விட்டுருவீங்களா? அதானே, அது தெரிஞ்சா நீ ஏன் இவ்வளவு உயரத்துல தண்டோரா போட்டுட்டு இருக்கிற? பரிசு தொகை எவ்வளவு?
ஆயிரம் பொற்காசுகள்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? யார கேட்பேன்? சொக்கா, ஒரு காசா ரெண்டு காசா ஆயிரம் பொண்ணாச்சே, ஆயிரம் பொண்ணாச்சே. இந்த நேரம் பார்த்து நமக்கு பாட்டு எழுத வரல, பாட்டு எழுத வரல. ஆமா, என் சந்தேகத்தையே தீர்க்கிறதுக்கு வழியை காணோம். நான் எப்படி அரசு சந்தேகத்தை தீர்த்து வைப்பேன்? எனக்கு இல்ல, எனக்கு இல்ல, வேற எவனோ வேற எவனோ அடிச்சுட்டு போயிட போறோம்.
ஐயா,
போய்
புலவரை
யார் யாரு?
அழைத்தது நான் தான்.
ஏன் அழைச்சீங்க? யாருங்க நீங்க?
சொற்சுவை பொருட்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழினிலே பாட்டு செய்து செந்தமிழ் கவி பாடும் புலவன் நான்.
நம்ம ஜாதியா? தண்டோரா போட்டது நீங்களும் கேட்டாச்சா? ஏன் வயிற்றுல அடிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க? அப்போ ஆயிரம் பவுன் பரிசு.
கவலைப்படாதே, அந்த பாட்டை நான் உனக்கு தருகிறேன்.
பாட்டை நீங்க தர்றீங்களா? வேண்டியதுதான். உங்க பாட்டை கொண்டு போய் ஏன் பாட்டுன்னு சொல்லிக்கவா?
<laughs> என் புலமை மீது உனக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் என்னை பரீட்சித்து பாரேன், உனக்கு திறமை இருந்தால்.
எது என்கிட்டயே என்கிட்டயே மோத பாக்குறியா? என்கிட்ட மோத பாக்குறியா? பாரு, நான் பார்வைக்கு சுமாரா இருக்கலாம், ஆனா என் புலமை பத்தி உனக்கு தெரியாது. தயாரா இரு.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
கேளும் கேளும்.
சற்று புறம் பிரிக்க முடியாதது என்னவோ, பிரியக்கூடாதது
தமிழும் சுவையும் எதுகையும் மோனையும்
சேர்ந்தே இருப்பது,
வறுமையும் புலமையும்
சேராதிருப்பது, சொல்லக்கூடாதது சொல்லக்கூடியது, பார்க்க கூடாதது பார்த்து ரசிப்பது, கலையில் சிறந்தது நாடகம் என்பது, பாட்டுக்கு வீணைக்கு அழகுக்கு சொல்லுக்கு வில்லுக்கு ஆசைக்கு அறிவுக்கு ஐயா ஆள விடு, எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
அறிவும் பணமும் பெண்ணிடம் ரகசியம் உண்மையின் தத்துவம் பசியும் பஞ்சமும் கலையும் அழகும் இலிசை நாடகம் நடிப்பும் பாட்டும் நாரதன் வாணி முருகன் அகத்தியன் விஜயன் நீ நான்.
அப்பா பாத்தீங்களா, புல் அரிக்குது.
என்ன அது?
ஐயா, நீர் புலவர்.
நீர்?
இல்லை இல்லை, நான் புலவன் இல்லை. நீர் அந்த பாட்டை கொடுங்கள். அரசன் என்ன தருகிறாரோ அதை அப்படியே கொண்டு வந்து உங்களிடம் தருகிறேன். நீர் பார்த்து ஏதாவது செய்யும்.
எனக்கு அந்த பரிசு வேண்டாம், எல்லாவற்றையும் நீயே எடுத்துக்கொள்.
எல்லாமா? எனக்கு ரொம்ப அதிகம் வேண்டாம்.
இல்லை, நீயே எடுத்துக்கொள்.
சரி சரி, பரிசு கொடுத்தால் நான் வாங்கிக் கொள்கிறேன். வேற யாராவது கொடுத்தால் எங்கெங்க வீங்கி இருக்குதுன்னா.
என்னிடவா, நான் பார்த்துக் கொள்கிறேன். <laughs>
மக்களின் காவலன், வேந்தற்கு வேந்தன், பண்பின் தலைமகன் செண்பக பாண்டியன்.
பல்லாண்டு வாழ்க.
அமைச்சரே, என் மனத்தில் இருக்கும் சந்தேகத்தை நிவர்த்திக்கும் பாடலை எவரேனும் இயற்றி தந்திருக்கின்றார்களா?
மன்னா, அரசே, வேந்தே, மன்னா, அரசே, வேந்தே.
ஐயா, அரச பெருமான் அங்கே.
பார்வேந்தே, என்னை பார்வேந்தே. பாட்டுடன் வந்திருக்கும் தருமியின் வணக்கம்.
வருக புலவரே, வருக.
பரிசு இன்னும் யாருக்கும் கொடுத்துள்ளையே.
இல்லை, உமது புலமை வாழ்வாங்கு வாழ்ந்து வையத்துள் நிலைக்கட்டும். எமது சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டை இயற்றி வந்திருக்கிறீரா?
ஆ, நான் நானே தான் ஏற்றி வந்திருக்கிறேன்.
எங்கே பாட்டை கூறும்.
படித்து விடுகிறேன் மன்னா. பொங்குதே வாழ்க்கை அன்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ.
ஓஹோ,
கூப்பிட்டீங்களா?
உமது பாட்டில் பிழை இருக்கிறது.
இருந்தாலும் என்ன, எதற்கு சொல்கிறேன், பரிசு இல்லையா? எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதற்கு தகுந்தபடி பரிசில் குறைத்துக் கொள்ளுங்களேன்.
தருமியே, சரியான பாட்டிற்கு எமது மன்னவர் பரிசளிக்கிறார் என்றால் அதை பார்த்து சந்தோஷப்படும் முதல் மனிதன் நான் தான். ஆனால் அதே சமயத்தில் இறையனாரும் எம்பெருமான் முருகவேளும் அகத்தியரும் கட்டிக்காத்த தமிழ்ச் சங்கத்திலே பிழையான ஒரு பாட்டிற்கு பாண்டியன் பரிசளிக்கிறார் என்றால் அதைக் கண்டு வருத்தப்படுபவனும் அடியேன் தான்.
ஓஹோ, இங்க எல்லாமே நீர்தானா? எனக்கு வேணும், எனக்கு வேணும், ஆசை ஆசை. நல்ல காலம் உதைக்காம விட்டானுங்களே. ஐயோ, துரத்தி உதைக்கிற மாதிரியா இருக்குதே. இனிமே நான் எப்படி பாட்டு எழுதுவேன்? நான் எந்த பாட்டு எழுதினாலும் ஏன்பா இது உன்னுடையதானா இல்ல வேற யாராவது எழுதுனதா அப்படி எல்லாம் கேட்பானுங்க. அவமானமா போச்சே, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏண்டா ஏண்டா நீ பரம்பரை புலவன் தானே, புதுசா பாட்டு எழுதுன நம்பலாமா? நம்பலாமா? ஏன் ஆசை ஆயிரம் பொண்ணு. ஏன் என்ன ஏண்டா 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 ஆயிரம் பொண்ணு வச்சுட்டு என்ன பண்ணுவே? எத்தனை நாளைக்கு தானும்? ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி தனியா புலம்புற அளவுக்கு கொண்டு விட்டானே. இல்ல அவன் இல்ல, வரமாட்டான். வர மனசுலயே வஞ்சம் வச்சு என்ன கழுத்தறுத்து விட்டான், கழுத்தறுத்து. ஏன்பா ஏன்பா டே, நான் என்ன பண்ணுவேன்? ரெண்டு பாட்டு ரெண்டே பாட்டு எழுதுனேன், அது யாரும் ஒத்துக்கல. ஏன்பா ஏன் நான் பாட்டு எழுதுனதுனால உனக்கு என்ன வருமானம் குறைஞ்சு போச்சா? ஐயோ, தண்டோரா பாட்டா கூட நம்ம காதை பத்திக்குவேன். எனக்கு ஒரு சேதியும் காதுல விட வேண்டாம். நான் தகவலுக்கு போகல, வேண்டாம் வேண்டாம் போ. தனியா பேசுறேனே, தனியா பேசுறேனே.
அவனை கூப்பிடக்கூடாது, கூப்பிடக்கூடாது, கூப்பிடக்கூடாது. ஏன் எது கூப்பிடணும்? அவனை நம்பி புலம போச்சு, கத்தி கத்தி கொல்லும் போயிட போகுது. அவன் இல்லை, வரமாட்டான், நம்பாயே. ஏப்பா என்னப்பா? பாட்டு எழுதல, நான் பாட்டு எழுதல, நான் புலவன் இல்லை, நான் பாட்டு எழுதல, எனக்கு வராது. போடா போடா. நான் பாட்டு எழுதல, அவன் தான் எழுதுனான். ஐயா திமிரு தானே,
பரிசு கிடைத்ததா?
எல்லாம் கிடைச்சது, உத ஒண்ணுதான் கிடைக்கல. கொஞ்சம் போயிருந்தா அதையும் வாங்கிட்டு தான் வந்திருப்பேன்.
என்ன உளறுகிறாய்?
ஆற பார்த்து வளர்றாங்க. ஐயா பாட்டு எழுத தெரியாம இந்த ஏட்டுல கண்ணா பின்னா நீ வளரி இருக்கிறதா அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, என்ன பார்த்தா வளர்றாங்க.
நீ என்ன சொல்லுகிறாய் அப்பா?
ஐயா நான் உங்ககிட்ட பாட்டு கேட்கணும் கேட்கல? அப்படி கேட்காம போய் நீ என்ன மனசுல வச்சுட்டே அப்படி வந்து?
புலவனே, நடந்ததை கூறு.
இதுல ஒண்ணும் குறைச்சல. பேசும்போது நல்லா இறக்கமா பேசு, பாட்டு எழுதும் போது எல்லாம் ஒண்ணும் கவனிக்காத, கோட்டை விட்டுரு. யோ உடம்பெல்லாம் வேகுதி, அவனை பாக்கிறதுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு.
சபையில் நடந்ததை கூறு.
சபையில உன் பாட்டை குற்றம்னு சொல்லிட்டாங்க.
குற்றமா? என் பாட்டிலா? யார் சொன்னவன்?
உங்க பாட்டை அங்க ஒருத்தர் இருக்கிறான், குற்றம்னு அவன் தான் சொன்னான்.
காட்டவனை புறப்படு என்னோடு.
மறுபடியுமா? எனக்கு பரிசு வேணாம், ஒண்ணு வேணாம், போய.
தருமி, இப்புலவன் கொண்டு வந்த பாட்டுக்கு சபையிலே குற்றம் கூறியவன் எவன்?
அவன் இவன் என்ற ஏகவச்சனம் வேண்டாம். அவையடக்கத்துடன் கேட்டால் அதற்கு தக்க பதில் கூறுவார்கள்.
அப்படியானால் மன்னரை விட மற்றவருக்கு இங்கு அதிகாரமோ?
இது அரச சபை என்று தமிழ் திருச்சபை. இங்கே சகலருக்கும் சம உரிமை உண்டு.
அதனால் தான் தருமி கொண்டு வந்த பாட்டிலே தவறு கண்டீர்களோ?
ஆம், பழுதுள்ள பாட்டாயிருந்ததால் பரிசுக்கு அருகதை இல்லை என்று தடுத்து கூறியவன் நான் தான்.
யார் இந்த கிழவன்?
முத்தமிழ் சங்கத்தின் தலைமை புலவர் நக்கீரன்.
ஆ, கீரனா? தமிழ்ச்சங்கத்தின் தலைவன் என்ற ஆணவத்திலே தான் பாட்டிலே குறை கண்டீரோ? என்ன குற்றம் கண்டீர்?
முதற்கண் பாட்டை இயற்றியது யார்?
யாம் யாம் ஏற்றினோம்.
எழுதிய நீர் வராமல் இன்னொருவரிடம் கொடுத்து அனுப்பியதற்கு காரணம்?
அது நடந்து முடிந்த கதை. தொடங்கிய பிரச்சனைக்கு வாரும்.
புலவர்க்கு முதலில் பொய்யுரை தேவையில்லை, அதைத்தாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிந்தது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது, பிறந்தது, பிறவாதது அனைத்தும் அறிவோம். அது பற்றி உமது அறிவுரை தேவையில்லை. எல்லாம் எமக்கு தெரியும்.
எல்லாம் தெரிந்துவிட்டால் எழுதும் பாட்டிலே பிழை இருக்காதென்று அர்த்தமா? அது பற்றி யான் குற்றம் கூறக்கூடாதா?
கீரன் எம் பாட்டிலே குற்றம் கூறுகிறாராம். கூறும் கூறும் கூறி பாரும்.
புலவர்களே, சாந்தமாக உரையாடுங்கள். புலமைக்கு சர்ச்சை தேவைதான், ஆனால் அது சண்டையாக மாறிவிடக் கூடாது.
சண்டையும் சச்சரவும் புலவர்களின் பரம்பரை சொத்து. அதை மாற்ற யாராலும் இயலாது. பொறுத்து பாரும். இருக்க
இப்பாட்டிலிருந்து எமது மன்னவர்க்கு தாங்கள் கூறும் முடிவு
புரியவில்லை. பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் மணம் உண்டு என்பதுதான் எமது தீர்ப்பு.
ஒரு காலம் இருக்க முடியாது. வாசனாதி திரவியங்களை பூசிக்கொள்வதனாலும் தொடர்ந்து மலர்களை சூடிக்கொள்வதனாலும் தான் ஒரு பெண்ணின் கூந்தலுக்கு மணம் இருக்க முடியுமே தவிர பிறப்பிலிருந்தே வெறும் கூந்தலுக்கு இயற்கையில் மணம் உண்டு என்பதை ஒரு காலம் ஒப்புக்கொள்ள முடியாது.
உத்தம ஜாதி பெண்களுக்கு கூட இயற்கையில் கூந்தலில் மணம் கிடையாதோ?
கற்பு கரசிகளாய் விளங்கும் பெண்களுக்கு கூட செயற்கையில் என்று இயற்கையில் கூந்தலுக்கு மணம் ஒரு காலம் இருக்க முடியாது.
தேவலோக பெண்களுக்கு
ஈரேழு பதினான்கு லோகத்தில் உள்ள பெண்களுக்கும் அப்படித்தான்.
பாக்களை இயற்றும் நாக்கிலிருந்து உதவுகிறாளே பாரதி, அவளுக்கும் அதே நிலைதானோ?
கலைமகள் என்ன, நான் அன்றாடம் வழிபடும் ஈசனுக்கு இடப்பக்கம் அமர்ந்திருக்கிறாளே அன்னை மலைமகள் உமையவள், அவளுக்கும் அதே விதிப்படித்தான்.
உண்மையாக, நிச்சயமாக, உனது தமிழின் மீது ஆணையாக,
உண்மையாக, நிச்சயமாக, எனது தமிழ் புலமை மீது ஆணையாக.
நக்கீரா, நன்றாக என்னை பார். நான் எழுதிய தமிழ் பாட்டு குற்றமா?
ஆண்டவா, புலவரே, நீரே முக்கண் முதல்வனாயும் ஆகுக. உமது நெத்தியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அங்கம் புழுதிபட அருவாளி நெய் பூசி பங்கம் படவரண்டு கால் பரப்பி சங்கதன கீர் கீரன அறுக்கும் நக்கீரனோ எம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன்.
சங்கருப்பதெங்க குலம், சங்கரனார் கேது குலம். தங்கை அறிந்துண்டு வாழ்வோம், அரணே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை.
நக்கீரா,
ஆண்டவா, இறைவா, மகேஸ்வரா, பரம்பொருளே, தென்னாடுடைய சிவனே, என் நாட்டவர்க்கும் இறைவனே, மதுரையம்பதியின் முதல்வனே, எங்கள் பிழையை மன்னிக்க வேண்டும். பரமேஸ்வரா, பரமேஸ்வரா, தேவா,
செண்பக பாண்டியனே,
சொக்கநாதா, சோமசுந்தர கடவுளே, எம்பெருமானே, அறியாமல் எதிர்வாதம் செய்த நக்கீரரை மன்னித்தருள வேண்டும். தலைமையான புலவனை தமிழ்ச்சங்கத்திற்கு தந்தருள வேண்டும். பரம்பொருளே, சினம் எடுத்து பாண்டியன் வேண்டுகோளுக்கு செவிசாய்.
நக்கீரா,
ஆண்டவா, இறைவா, எம்பெருமானே, ஊழியும் நீயே, உலகமும் நீயே, வாழியும் நீயே, வரதனும் நீயே, மூவரும் நீயே, முன்னெறி நீயே, தேவரும் நீயே, தீர்த்தமும் நீயே. முக்கண் முதல்வனே, முத்தமிழ்ச் சங்கத்தின் தலைவனே, மூலப்பொருளே, அமிழ்தினுமினிய தமிழ் மொழியின்பால் யான் கொண்டுள்ள பற்றின் காரணமாக செய்யுளில் பொருட்குற்றம் ஏற்படலாகாதே என்று எதிர்வாதம் செய்துவிட்டேன். ஐயனே, இச்சிறியனை மன்னியுங்கள், தவறு இருந்தால்.
நக்கீரனே, நின் தமிழோடு விளையாடவே யாம் வந்தோம். வந்திருப்பது இறையென்றறிந்தும் நெற்றிக் கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய நின் தமிழ் திறமைக்கு எமது வாழ்த்து. வாழ்க நின் தமிழ் தொண்டு.
ஆண்டவா.
அழகாக நடித்து காட்டியதற்கு பாராட்டுக்கள் பல.
வந்துரு. வைடு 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 வாங்க, வைடு வந்துருங்க, வைடு வந்துருங்க, வைடு வந்துருங்க, வைடு வந்துருங்க. Okay okay.